Hi friends, welcome to Yamuna Herbals. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான மூலிகை பொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உதாரணமாக நம்ம டயாபட்டிஸ் அப்படின்னாலே வந்து நீரிழிவு நோய் வந்து அதிகமானாலும் குறைந்தாலும் நமக்கு ப்ராப்ளம் தான். அதிகமாகும் போது என்ன பண்ணுது அப்படின்னா கை காலில் இரைச்சல், சில புண்கள்லாம் வந்து அது ஆறாத ரணமாக மாறி கை கால் அகற்றக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துடுது. ஆனால் நம்ம YAMUNA HERBALS என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாஞ்சு இருபது வருஷமாக பாதிக்கப்பட்டவங்க கூட இதை அருந்துறதுனால நல்லா குணமடைய முடியும். நிறைய பேர் இதை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து பழமையான மருத்துவ முறையினால் சரி செய்யக்கூடியது அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டு இருக்காங்க. முறையான வகையில நம்ம எடுத்துட்டு வர்றதுனால நல்ல உடல்நலம் பெறலாம். அதே மாதிரி கால் க அகற்றம் செய்தவர்கள் வந்து கால் அறுவை சிகிச்சை செய்தவர்கள்லாம் வந்து மேற்கொண்டு பாதிக்காமல் இருக்கவும், அந்த காலில் வந்து அரிப்பு, கொப்பளம், கால் கருப்பாக காணப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த நவீன மருந்து எடுத்து வந்தாலும் இதை துணை மருந்தா எடுத்திருக்கும் போது நம்ம அந்த பாதிப்பிலிருந்து விடுபடலாம். இது வந்து என்ன அப்படின்னா இந்த வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மூணு சமநிலையில இருக்கணும்னு. அது மாதிரி எந்த வாதம், பித்த, கபம் எந்த உடம்பா இருந்தாலுமே சரி, இதுல வந்து இந்த மூலிகை பொடியை சாப்பிட்டுட்டு வர்றதுனால அருமையான பலன் பெறலாம். இதை வந்து உபயோகிக்கிறது எப்படி அப்படின்னா அந்த டயாபெட்டிக் மென்தூளை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து இரநூறு மில்லி வெந்நீர்ல வந்து நீங்க காலையில சாப்பாட்டுக்கு முன்னாடி ஆஹ் நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆஹ் இது வந்து இந்த நீரிழிவு நோயிலேருந்து நீரிழிவு நோயிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இனிப்பு சுவை வேணும் அப்படிங்கும்போது சீனி துளசி நம்ம தரோம். அதை வந்து கலந்து வடிகட்டாமல் அப்படியே அருந்தினீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து அந்த நீரிழிவு நோயிலேருந்து விடுபடலாம். காலைல அதே மாதிரி இரநூறு மில்லி வெந்நீர்ல ரெண்டு ஸ்பூனு, மாலையில இரநூறு மில்லி வெந்நீர்ல ரெண்டு ஸ்பூன். இதை அருந்திட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது கட்டுக்குள்ள வந்து நீரிழிவு நோய் வந்து வரும். அதனால நீங்க வந்து ஆஹ் கண்டிப்பா வந்து YAMUNA HERBALS வழங்கக்கூடிய அந்த அற்புதமான மூலிகை பொடியை பயன்படுத்தி பாருங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.